அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தா தந்தைக்கு ஆகாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அதாவது தமிழ் மாதத்தில் மட்டும் ஒரு சில மாதத்தில் இந்த மாதத்தில் குழந்தை பிறந்தா கண்டிப்பாக குடும்பத்தில் கஷ்டம் வரும், அதே போல் இந்த மாதத்தில் பிறந்தா கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில் சித்திரை மாதத்தில் மட்டும் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? அதாவது குழந்தை பிறந்தால் அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும், சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், இந்த எல்லா கேள்விக்கும் நான் இந்த ஒரு வீடியோவுடைய பதில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க, அல்லது உங்கள் வீட்டில் இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தவங்களுடைய இந்த குணாதிசயங்களும் இந்த வீடியோவில் சொல்லி இருக்கிறதும் ஒத்து போகுதா, உங்கள் வீட்லேயும் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் இது போன்ற கருத்துக்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நான் பார்த்துட்ருக்கேன், ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி என்னால் வெளியில் வர்றதுன்னு தெரியலைங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? எல்லோருக்குமே கஷ்டம் இருக்குதுங்க. ஆனால் அந்த கஷ்டத்துக்கு சரியான பரிகாரமும் சரியான நேரத்தில் நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஆன்மீகத்தின்படி ஒரு குழந்தை சித்திரை மாதத்தில் பிறக்குது அப்படின்னா அது எல்லா விதத்திலுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதத்தில் சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சத்தில் பிரவேசம் செய்வார். இந்த சமயத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை எல்லா விதத்திலுமே உச்சத்தில் இருக்குமா. செல்வாக்கு, அதிர்ஷ்டம், கல்வி, செல்வம், வீரம் இது எல்லாத்துலேயுமே இந்த குழந்தை ரொம்பவே சிறப்பாக விளங்குமா. அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் இதிகாச நாயகனான ஸ்ரீராமன் தன்னுடைய தம்பிகள் லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் நால்வருடன் சித்திரை மாதம் தான் பிறந்தாங்களாம். அவங்க கல்வி, செல்வம், வீரம், அழகு, ஆற்றல், அறிவு அப்படின்னு எல்லாவற்றிலுமே சிறந்து விளங்குனாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அதுபோல ஸ்ரீராமானுஜரும் சித்திரை மாதத்துல தான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சித்திரையில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் நியாயம், தர்மம் எதுவாக இருந்தாலும் அதுதான் சரி அப்படின்னு அவங்க நின்று பேசுவாங்க. தவறு அப்படின்னு வரக்கூடிய நேரத்தில் அந்த தவறுக்கு துணை போக மாட்டாங்க. மேலும் அந்த குழந்தை பெண்ணாக இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை.
ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் பெண் என்பவள் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற நிறைய கட்டுப்பாடுகள் வச்சுருந்தாங்க. அதே போல் சித்திரையில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்ய முன் வர மாட்டாங்களாம். இதனால தான் பெண்கள் சித்திரையில் குறிப்பாக குழந்தைகள் பிறக்கக்கூடாது, அதில் குறிப்பாக பெண் குழந்தைகள் பிறந்தால் அது மேலும் கஷ்டம் அப்படின்னு இந்த சித்திரையில் பிறக்கக்கூடிய குழந்தைகளை சொல்லுவாங்களாம். உண்மையை உரக்க சொல்லும் ஆற்றல் உடையவளா பெண் குழந்தைகள் இருப்பாங்களா இந்த மாதத்தில் பிறந்தவங்க. புகுந்த வீட்டுக்கு ஏற்புடையதாக இருக்காது அப்படின்னு இதனால தான் நினைத்திருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக சித்திரையில் பிறந்த குழந்தைகள் உண்மையை உரக்க சொல்லி தைரியசாலியாக இருக்கக்கூடிய பெண்களாக இருப்பாங்களாம். சித்திரையில் குழந்தை பிறந்தா அது குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறது உண்மையே கிடையாதுங்க. இதில் பின்னாடி இது போன்ற விஷயங்கள் தான் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே சித்திரையில் ஏன் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கு நிறைய பதில் சொல்கிறாங்க. அதாவது உண்மையாகவே சித்திரையில் கடுமையான வெயில் காலம், அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய காலம். இந்த நேரத்தில் பிரசவித்து இருக்கக்கூடிய தாய்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதோடு குழந்தைக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் புதிதாக வந்த அந்த பூமிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அந்த உயிர் வந்ததும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த சித்திரையில் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் அப்படி சொல்லி வைத்திருக்காங்க. இந்த காலத்தில் நாம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய விஷயங்களாக மாறி இருக்குது. அதனால் நம்ம இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு குணத்திலும் வீரத்திலும் அழகிலும் திறமையிலும் சிறந்தவர்களாக இந்த குழந்தைகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக நாம் இந்த சித்திரையில் குழந்தை பிறக்கிறது நல்லது தான். சரி, இந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன, திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை பார்த்து மனதார என் குழந்தையை உனக்கு தத்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி முருகன் கிட்ட வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு வரக்கூடிய நன்மை தீமை எல்லாமே நீ பார்த்துக்கணும் அப்படின்னு அந்த முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தை செல்வ செழிப்போடு நல்லபடியாக இருக்கும். அப்படி நேரில் போய் திருச்செந்தூர் முருகனை பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில வீட்டிலேயே முருகனுடைய படத்தின் முன் நின்று வேண்டிக் கொண்டால் மிகவும் நல்லது. பிறகு அந்த குழந்தைக்கு திருமண காலம் வரும்போது முருகனிடமிருந்து குழந்தையை எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் செய்து வைக்கலாம். இதுவும் ஒரு பரிகாரமாக கடைபிடித்துட்டு வந்திருக்காங்க. சித்திரையில் பிறந்தால் மட்டும்தானா பிரச்சனை வரும்? எல்லா மாதத்தில் பிறந்தவங்களுமே எல்லோருக்குமே பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது. இதில் இந்த மாதத்தில் அந்த மாதத்தில் அப்படின்லாம் கிடையாது. குறிப்பிட்டு தெய்வீக அவதாரங்கள் பல பேர் சித்திரை மாதத்தில் பிறந்திருக்காங்க. அதே போல் நிறைய விஷயங்கள் இந்த சித்திரை மாதத்தில் தான் நடந்திருக்கு. சித்திரை அப்பன் தெருவிலே அப்படிங்கிற ஒரு பழமொழியும் உண்டு. அதனால் பயந்து தகப்பனை காப்பாற்ற சித்திரையில் பிறக்கக்கூடிய குழந்தையை தத்து கொடுக்கும் பழக்கமும் தமிழகத்தில் நிறைய பேர்கிட்ட இன்னமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதத்தில் தம்பதிகள் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும். இதனால தான் ஆடி மாதத்தில் பிரித்து வைப்பாங்க. சித்திரை மாதம் கோடை வெயில் சுட்டரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்கிறதால தான் இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்துருக்காங்க. குறிப்பாக சித்திரை நட்சத்திரத்தை இந்த குழந்தைகள் பிறக்கும் போதே அவங்க தாங்கிக்க முடியாது அப்படின்னு. அதே போல் சித்திரை நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் அப்பன் ஓட்டாண்டி தெருவில் நிற்பான் என்று சொல்லி மாறி மக்களை ஏமாற்றி இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சித்திரை மாதத்தில் பிறக்கும் குழந்தை அவதிப்படும் என்ற காரணத்துக்காகவே இது போன்ற விஷயங்கள்லாம் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பழமொழியை சொல்லியும் இருக்காங்க. அந்த வகையில் இந்த பழமொழிகள் கருத்து இவை எல்லாமே முழுமையான ஆதாரம் கிடையாது அப்படின்னும் சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழியும் உண்டு. அதனால் நாம் இந்த தகப்பனை காப்பாற்ற சித்திரையில் பிறக்கும் குழந்தையை தத்து கொடுக்கும் பழக்கமும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாக குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகிய தோற்றம், அன்போடு பழகும் தன்மை, பேச்சு திறமை, ஆடம்பரத்தில் பிரியம், தற்புகழ்ச்சியில் ஆர்வம், பொருட்களில் பற்று ஆகியவையெல்லாம் இருக்குமா. மேலும் அதன் அதிபதி சூரியன், சிறந்த கல்வியறிவு, திறமை, கடமை உணர்வு, கடும் உழைப்பு இவர்களுடைய இயல்புகள் எல்லாமே. துணிச்சல் குறைவற்றவர்கள், முடிவெடுக்கிறதுல குழப்பமுடையவங்க, மற்றவங்க வழிகாட்டுதல் இருந்தால் இவர்கள் கண்டிப்பாக ஜெயித்து வருவாங்க. அதே போல் இரண்டாம் பாத இதனுடைய அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். தெய்வ பக்தி, நல்லொழுக்கம், நீதி, நேர்மை உடையவர்களாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை குறைவாக இருப்பாங்க. குழப்பமான சிந்தனையால் இவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காரியங்கள் தாமதமாகலாம். மூன்றாம் பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி கிரகம் சுக்கிரன். ஆசாபாசம் மிக்கவர்கள், பிறருக்கு உதவும் சுபாவம் மிகுந்தவர்களாக காணப்படுவாங்க. நல்லதையே நினைத்து நல்லதையே செய்ய விரும்புகிறவங்க, குடும்பத்தை நேசிப்பாங்க. இது செவ்வாயினுடைய ஆட்சிக்கு உட்பட்டது நாலாம் பாதம். இவர்கள் தைரியசாலியாகவும் நல்ல பேச்சாளர்களாகவும் திகழ்வாங்க. வெற்றி அடையக்கூடிய வெறியும் உண்டு. மேலும் தலைமை தாங்கக்கூடிய இயல்பு இவங்களுக்கு உண்டு. நன்மை தரக்கூடிய செயல்கள் அல்லது தீமை பயக்கக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்ட காரியத்தில் பிடிவாதமாக நடத்தி முடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கோபமும் ஆவேசமும் உள்ளவர்களாக கூட ஒரு சிலர் இருப்பாங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சூரியன் உச்சம் பெற்றால் அந்த ஜாதகருடைய தந்தை சிறப்பை நம்ம குறிப்பிடுகிறது அப்படின்னும், ஜாதகத்தை தந்தை அரசாங்க பதவியிலோ அல்லது ராஜரீக அதாவது அரசியல் காரியங்களிலோ புகழ் பெற்று நிற்பாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்படுது. என்றாலும் சூரியன் ஒரு ஜாதகத்தில் எந்த பாவத்தின் அதிபதி என்பதை பொறுத்தும் நாம் இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. குறிப்பிட்டு நிறைய ஒரு உதாரணமாக இந்த சித்திரையில் பிறந்தவங்களை பற்றி சொல்லுவாங்க. சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களும் ஆத்ம காரகனான சூரியன் மேசத்தில் உச்சம் பெற்று நிற்பார். அதனால் அந்த ஜாதகர் பேரும் புகழும் அடைந்து மிகவும் கௌரவமாக வாழ்க்கை நடத்துவார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இப்படி இந்த மாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் பற்றி நிறைய தகவல்கள் சொல்லிகிட்டே போகலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சித்திரையில் குழந்தை பிறக்கிறத பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நன்றி வியூவர்ஸ்.